எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் அடுத்து வந்து என்ன செய்ய போகிறீங்க? உங்களோட எதிர்கால திட்டங்கள் என்ன? என்ன படிக்க போகிறீங்க? என்ன தேர்வுகள் எழுத போகிறீங்க? அரசு தேர்வுகள் எழுத போகிறீங்களா? இல்லைன்னா வேறு எதுவும் தொழில் கொண்டான புது முயற்சிகள் செய்ய போகிறீங்களா? அப்படிங்கிறத உங்களோட அடுத்த கட்ட நகர்வை யாருக்கும் தெரிவிக்காதீங்க. ஏன்னா இங்கே உங்களை வாழ்த்த நினைக்கிறவங்கள விட வீழ்த்த நினைக்கிறவங்க தான் அதிகம். அதனால் உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்ககிட்ட கூட சொல்லாமல் இருக்கிறது தான் பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு விஷயத்த நீங்கள் நான் வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டாங்க. சில பேர் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அதுவும் நம்ம வீட்லேயே அவங்க வந்து ஆமாம் இதெல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம், இது பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது பண்ணேன், இதெல்லாம் பண்ணி நோ யூஸ் அப்படிம்பாங்க. அவங்க ஏன் சொல்கிறாங்க, எதுக்காண்டி சொல்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் நம்ம பண்ணுற விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆப்போசிட்டாக ஏதாவது சொல்லிடுவாங்க, நெகட்டிவாக பேசிடுவாங்க. அப்போ அந்த நெகட்டிவாக பேசின வார்த்தைகள் தடையை உண்டாக்கும். அதனால நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற மு முயற்சிகளில் தொய்வு வந்துடும். உங்களுக்கு வந்து அந்த இலக்குகளை அடையணுங்கிற எண்ணமே வராமல் போயிடும். அதனால என்னதான் அம்மா அப்பாவாக இருந்தாலும் உடன் பிறந்தவங்களாக இருந்தாலும் வாய் வேறு வேறுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எந்த உறவுகளையுமே ஈஸியாக நம்பாதீங்க. நீங்கள் படிக்க வேண்டியது, நீங்கள் வேலைக்கு போக வேண்டியது, நீங்கள் என்ன வாங்கணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். யாருக்கிட்டையும் கேட்டு முடிவெடுக்காதீங்க. அது வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட கூட டிஸ்கஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு டைம் ஷெடியூல் போடணும், நீங்கள் ஒரு பிளான் பண்ணணும், ஃப்யூச்சருக்கான பிளான் பண்ணணும். அதுபடி நீங்கள் அதுக்குண்டான முயற்சிகளில் நீங்கள் இறங்கணும். நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கங்கிறது கூட வெளியே தெரியாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது அந்த ஒரு வைராக்கியம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளை சாதிக்கணும் சாதிக்கணும், நம்மளை பேசினவங்க மத்தியில் வாழ்ந்து காமிக்கணும். அவங்களோட முகம், அவங்களோட வார்த்தைகள் நம்மளை என்ன சொன்னாங்கங்கிறதே நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதே இது இதை நான் இதை செய்ய போகிறேன்னு வெளியே சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், ஆமாம் இவன் இதை செஞ்சு கிழிக்க போகிறான், ஆ இவ செஞ்சுட்டுமா மறு வேலை இவளுக்கு, எல்லாரும் அங்கே படிச்சுட்டு வேலை இல்லாமல் கிடக்காங்க, இவ படித்து அந்த அன்னைக்கு வேலையை வாங்க போகிறாளாம், இப்படி பேசுவாங்கங்க. ஏன் அவங்க வந்து க்ரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு தான் இருப்பாங்க. அதனால் யாருக்கிட்டேயும் உங்களோட விஷயங்களை ரகசியமாக வச்சுக்கோங்க. இன்னும் இதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்ல நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.